Thaiveedu, September 2023. தொன்மையைத் தேடி, அங்கம் 29. ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள், புறத்திணையியல் 3. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். தொல்காப்பியம் பொருளதிகாரம் பாடல் பாடும் புலவனுக்காக வகுக்கப்பட்ட கவிதை மரபாகும். தொல்காப்பிய பொருளதிகார நூற்பாக்களையே முன்னிறுத்தி அந்நூற்பாக்களில் பயின்று வரும் கவிதை மரபுகளில் இருந்து அக்கால சமூகம், அரச உருவாக்கத்தின் அடிப்படை, வளர்ச்சி, அரச விரிவாக்கம் முதலாய தகவல்களை பிரித்தெடுத்து ஆதித்தமிழர் திணை வழிக்குடிகள் திணை வழியாகவே அரசு தென்னாட்டில் உருவாகி இருக்கிறது, விரிவாகி இருக்கிறது என்பதை நிறுவுவது இவ்வாய்வின் கருதுகோளாகும். தொல்காப்பியம் புறத்திணையியல் தமிழகத்தில் அரசு தோன்றி வளர்ந்த வரலாற்றை கூறும் ஆவணமாகும் என்று கூறும் அதே வேளையில் தொல்காப்பியம் என்னும் இலக்கண நூல் தமிழ் மொழி, இலக்கணம், இலக்கியம் ஆகியவற்றின் வளர்ச்சியின் மிக உயர்ந்த ஒரு நிலையை காட்டுவதாக உள்ளது என்பதையும் கூற வேண்டும். தமிழ் வளர்ச்சி படிகளை கூறும் இலக்கியங்கள் எமக்கு கிடைக்காவிட்டாலும் அப்படியான இலக்கண இலக்கியங்கள் தமிழில் இருந்திருக்கின்றன என்பதை தொல்காப்பியமே காட்டுகிறது. ஐந்நிலங்களின் போர்முறைகள். உலகம் காடு, மலை, சமவெளி, கடல், பாலைவனம் என்னும் ஐம்பெரும் பிரிவுகளால் ஆனது. இந்த உலகத்தன்மைக்கு ஒப்ப பண்டைய தமிழகமும் ஐவகை நிலப்பிரிவுகளை கொண்ட பகுதியாக அமைந்திருக்கின்றது. தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் புறத்திணை இயல் தமிழ்நாட்டின் ஐவகை நிலங்களிலும் நடைபெற்ற போர்களை விரிவாக குறிப்பிடுகின்றது. வெற்றி போரில் காலாட்படை மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறது. தொல்காப்பியரும் இதனை பூசல் மாற்று என்றே குறிப்பிடுகிறார். வெற்றி துறைகள் பற்றிய செய்திகளை கொண்டு கூட்டி பார்க்கும்போது இவை குழுக்களிடையே நடந்த பூசல்கள், அப்பூசல்களின் விளைவான குழு தலைமைகளின் தோற்றம், அவற்றின் வளர்ச்சியான அரச உருவாக்கம் என்பவற்றையே காட்டி நிற்கின்றன. இரண்டாவதாக கரந்தை. வெட்சி திணையின் மறுபக்கம் கரந்தை. ஆனிரைகளை மீட்கும் போரை கூறும் திணையாகும். மூன்றாவதாக தொல்காப்பியம் நிலந்தரு திருவில் பாண்டியன் அவயத்தில் அரங்கேறியதாக கூறப்படுகிறது. தொல்காப்பிய பாயிரத்தில் பனம்பாயிரனார் இதனை கூறுகிறார். இவ்வாறு பனம்பாரனார் கூறுவது உண்மையாயின் பொது ஆண்டுக்கு முன் 711ஆம் ஆண்டளவில் பாண்டிய மன்னர் தலைமையில் நிலையானதொரு பாண்டிய அரசு இருந்திருக்கிறது. பாண்டிய மன்னர் தமிழோடு இணைத்து பேசப்படும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறார்கள் என்று கொள்ள கிடக்கிறது. தெற்கே பஃறுளி ஆறு கடல் கொள்வதற்கு முன்னும் பின்னுமான காலத்தில் பாண்டிய மன்னர் அரசமைத்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தி தொல்காப்பியத்தில் பதிப்புரையில் கூறப்படுகிறது. நான்காவதாக நடுகல் நாட்டல். கரந்த திணை முடிவில் நடுகல் நாட்டல் பற்றி விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. வெட்சி பூசலுடன் பொருந்துவதாக இது அமைந்திருக்கிறது. விழுப்புண்பட்டு மடிந்த வீரனுக்காக அவன் வீரத்தை போற்றும் வகையில் அவனது வீரத்தை கல்லில் ஏற்றுவதும் மரபாக இருந்திருக்கிறது. சங்ககால மக்களின் வாழ்க்கையை உயர்நிலைக்கு இட்டுச் சென்றவர்கள் அவர்களுக்கு முன் தமிழகத்தில் வாழ்ந்த பெருங்கற்படை காலத்தை சார்ந்த மக்களே என்று கூறினால் மிகையாகாது என்று கூறுகிறார் புதுச்சேரி பல்கலைக்கழக வரலாற்று ஆசிரியரும் தொல்லியல் ஆய்வாளருமான பேராசிரியர் கே. இராஜன் அவர்கள். மேலும் இறந்தவர்களை புதைத்து அவர்களை வழிபடும் வழக்கம் பின்னாளில் பெருங்கற்படை சின்னங்களாக உருவாவதற்கு அடிகோலியவர்களும் இந்த மக்களே எனலாம் என்றும் கூறுகிறார். பெருங்கற்களை கொண்டு நீத்தார் நினைவு சின்னங்களை உருவாக்கிய காரணத்தால் இது பெருங்கற்படை காலம் என்று தொல்லியலாளர்களால் அழைக்கப்பட்டிருக்கிறது. இப்பெருங்கற்படை காலம் பொது ஆண்டுக்கு முன் 1000 முதல் பொது ஆண்டின் பின் முதலாம் நூற்றாண்டு வரை நின்று நிலை பெற்றிருக்கிறது என்பதை நாம் இவ்விடத்தில் குறித்து கொள்ளுவோம்.
தொல்காப்பியர் குறிப்பிடும் நடுகல் பற்றிய செய்திகளை இவற்றுடன் இணைத்து பார்க்க வேண்டும். தொல்காப்பியர் காட்டும் வெட்சி கரந்தை பூசல்களில் தொடர்ந்து கூறப்படும் நடுகல் பற்றிய செய்திகளும் தமிழக அரசுகளின் தொடக்க கால குழு நிலை அமைப்பையே காட்டுகின்றன. கொடுமணல் அகழ்வாய்வில் காணப்பட்ட கற்பதுக்கைகளும் அக்கற்பதுக்கைகளுக்கு உள்ளே கிடைத்த இறந்தவரின் எஞ்சிய எலும்பு துண்டுகளும் கற்பதுக்கைகளை சுற்றி கிடைத்த 1000க்கு மேற்பட்ட மட்பாண்டங்களும் சூதுபவள மணிகளும் எண்ணற்ற இரும்பு பொருட்களும் தொல்காப்பியம் காட்டும் வரலாற்றை உறுதி செய்கின்றன. ஆறாவதாக, மண் ஆசையால் பிறர் மண் கவர நினைத்த வேந்தரிடையே நடந்த போர் பற்றிய வஞ்சித்திணை வெட்சி கரந்தை திணைகளில் இருந்து சிறிது வேறுபட்ட குழு நிலையை காட்டுகிறது. சமூகம் உற்பத்தியின் அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிறது. உற்பத்தி பலம் பொருளாதார உயர்வை முன்வைக்கிறது. தொடக்க காலத்தில் இப்பொருளாதார தேவையை நோக்கியதாகவே சங்ககால போர்கள் அமைந்திருக்கின்றன. வெட்சி ஆனிரை கவர்தலுக்காக நடைபெற்ற பூசல், அதாவது தனது அடிப்படை தேவைக்காக முல்லை நிலத்து செல்வத்தை கவரும் முயற்சியாகும். கரந்தை கவர்ந்த ஆனிரைகளை மீட்டலுக்காக நடந்த போராகும். வஞ்சி திணை வெட்சி கரந்தை ஆகிய இரு திணைகளுக்கு வேறானது. வஞ்சியாரது நோக்கம் வேறானது. இங்கு மண் ஆசை போருக்கு காரணமாகிறது. வஞ்சி மண் கவர்தலையும் காஞ்சி மண் மீட்டலையும் குறிக்கும் போர்த்திணைகளாகும். உழிஞை போர் நோக்கத்தில் பெரியது. மருத நிலத்தின் செல்வ வளம் போருக்கு காரணமாகிறது. உழிஞை கோட்டையை கவர்தலையும் நொச்சி கோட்டையை காத்தலையும் குறிக்கும் திணைகளாகும். ஆதியில் அடிப்படை தேவைகளுக்காக நடந்த சண்டைகள் காலப்போக்கில் தலை மக்களிடையே நடந்த அதிகார மேம்பாட்டு போராக மாறி இருப்பது இதன் மூலம் தெளிவு. உழிஞை போரும் நொச்சி போரும்.
பாதுகாப்பிற்காக மலை, காடு, கடல் முதலிய இயற்கை அரண் அற்ற மருத நிலத்து அரசன் தனது நாட்டில் செயற்கை அரண் அமைத்து கோட்டையுள் இருந்து அரசு புரிவான். வயலும் வயல் சார்ந்த நிலமும் ஆன மருத நிலம் ஏனைய நிலப்பகுதிகளை விட செல்வம் மிக்கதாக அண்டை நாட்டு அரசரது பொறாமைக்கு இலக்காகிறது. மருத நிலத்து கோட்டையை கவர முயலும் பகையரசன் ஒருவன் மதிலின் புறத்தே மதிலை சூழ நின்று முற்றுகையிடும் போது மதிலுக்குரிய அரசன் எதிரி தனது மதிலை தகர்த்து கோட்டைக்குள் நுழையாதவாறு காத்து நிற்பான். அவ்வாறு காத்து நிற்கும் மன்னன் நொச்சி பூவை சூடியிருப்பான். இதனால் மதிலை காத்தல் நொச்சி திணை எனப்படும். கோட்டையை கவர எண்ணி முற்றுகையிடுபவன் உளிஞை பூவை அணிந்திருப்பான். இதனால் கோட்டையை கவர்தல் உளிஞை திணை எனப்படும். இத்திணைகள் அவரவர் சூடி நிற்கும் பூவால் பெயர் பெற்றன. உளிஞை திணை கோட்டையை கவர்தலையும் நொச்சி திணை கோட்டையை காத்தலையும், அதாவது மீட்டலையும் குறிக்கும் திணைகளாகும். உளிஞை திணையின் அனைத்து துறைகளுமே மதிலின் சிறப்பு, கோட்டைக்கு சொந்தக்காரனான அகத்தோனது செல்வம், வீரம் முதலிய சிறப்புகள், அம்மதிலை கொள்ள கருதும் புறத்தோனது பொறாமை, அரணை கைப்பற்ற நினைக்கும் திண்மை என்று போருக்கு போர் காரணம் பற்றியவையாகவே அமைந்திருக்கின்றன. மருதத்து புறம் எயில் அழித்தலும் எயில் காத்தலும் என்னும் வேறுபாடு கருதி உளிஞை என்றும் நொச்சி என்றும் இரண்டையும் தனித்தனி திணைகளாக கொள்வர் இளம்பூரணரார். இதனையே பிற்காலத்தில் பன்னிரு படலம் என்னும் நூலிலும் புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் இலக்கண நூலிலும் பின்பற்றப்படுகின்றன. உளிஞையும் நொச்சியும் மறுதலை திணைகளாக பன்னிரு படலத்தில் கொள்ளப்பட்டிருக்கின்றன. புறத்து உளிஞை ஆணுக்கும் அகத்து நொச்சி ஆணுக்கும் உரியவையாக சில பொதுத்துறைகள் கூறப்படுகின்றன. இவை அக்கால போர் மரபுகளை விளக்குவையாக அமைந்திருக்கின்றன.
முதலாவது குடை நாட்கோடல், இரண்டாவது வாள் நாட்கோடல், மூன்றாவது ஏணி மயக்கம், நான்காவது முற்றிய முதிர்வு, ஐந்தாவது அகத்தோன் வீழ்ந்த நொச்சி, ஆறாவது புறத்தோன் வீழ்ந்த புதுமை, ஏழாவது நீர் செரு வீழ்ந்த பாசி, எட்டாவது ஊர்ச்செரு வீழ்ந்த பாசி மரம், ஒன்பதாவது அகம் மிசைக்கு இவர்ந்தோன் பக்கம், பத்தாவது குடுமி கொண்ட மண்ணுமங்கலம், 11வது வாழ்மங்கலம், 12வது தொகை நிலை. இத்தனையும் அக்கால போர் மரபுகளை விளக்குவனவாக அமைகின்றன. இத்துறைகள் மருத நிலத்தில் கோட்டை அமைத்து அரசாண்ட மன்னனின் தகமையையும் அவனது கோட்டையை கைப்பற்ற பகை மன்னர் எடுத்துக்கொண்ட முயற்சியையும் முற்றுகை இட்டு நடந்த போரின் படிநிலைகளையும் எடுத்து கூறுவனவாக அமைகின்றன. குடை நாட்கோள், வாள் நாட்கோள் என்னும் போர் முறைகள் போர் முயற்சியில் ஈடுபடும் மன்னன் நாளும் ஓரையும் தன் போர் முயற்சிக்கு ஏற்றதாக அமைந்திருக்கிறதா என்று பார்க்கும் வழக்கம் இருந்திருக்கின்றது என்பதை கூறுகிறது. இது வெட்சியாரின் விருச்சி பார்த்தலை ஒத்ததாக இருக்கிறது. இவ்வாறு நாளும் ஓரையும் பார்க்கையில் காலம் தனக்கு வாய்ப்பாக இல்லாதிருக்கும் இடத்து வெற்றி வேண்டி அரசுக்கு முக்கியமான பொருட்களான குடை, வாள் முதலானவற்றை குறித்த அந்த நாளுக்கு முன்பாகவே அத்திசை நோக்கி அனுப்பி வைப்பார்கள். இதனை குடை நாள் வாள் நாட்கொள்ளுதல் என்பர். ஏணி மயக்கம். கோட்டை அரணுக்கு காப்பாக அகழிகள் அமைக்கப்பட்டிருந்தன. பகைவர் அரணை அணுகுவதற்கு அரிதாக அரணை சுற்றிலும் பயங்கரமான முதலைகள் வாழும் அகழிகள் அமைக்கப்பட்டிருக்கும். இன்று தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி அகழி இருந்ததற்கான அடையாளத்தை காணலாம். அகழியை கடப்பதற்கு ஏணிகள் பயன்படுத்தப்பட்டன. அகழியை கடக்க முயலும் புறத்து வீரருக்கும் அதனை தடுக்க முயலும் அகத்து வீரருக்கும் ஏணிமேல் நின்ற நிலையிலேயே போர் நடக்கும். இதனை ஏணி மயக்கம் என்பார்கள்.
முற்றிய முதிர்வு. பகைவன் கோட்டை வாசலை உடைத்து கோட்டையினுள் நுழைந்து கோட்டையை தன்னகப்படுத்திக் கொள்ளுவது முற்றிய முதிர்வாகும். உள்மதிலை காத்து நிற்கும் காவலர் தொடர்ந்து உள்மதிலை பாதுகாப்பதற்காக போரிடுவார்கள். ஈற்றில் பகைவன் போருக்கு ஆற்றாது அகத்தோன் வீழ்தல், புறத்தோன் வெற்றி முதலியவை நடைபெறும். வெளிமதிலை கை கொண்ட பகைவர் மதிலின் வெளிப்புறத்தில் மட்டும் அல்லாமல் இடை மதிலுக்கும் புற மதிலுக்கும் இடையிலுள்ள ஊர்களிலும் தொடர்ந்து போரிடுவார்கள். இதனை தொல்காப்பியர் ஊர் செரு வீழ்ந்த பாசி மரம் என்பார். புறஞ்சேரி மதில் ஊர் மதில் மட்டுமல்லாமல் கோயில்கள் முகடுகளின் மேலும் ஏறி நின்று போரிடுவார்கள். போரின் முடிவில் தோற்ற அரசனது மணிமுடி முதலியவற்றை வென்ற அரசன் கை கொண்டு முடிசூடிக் கொள்வதற்கு மதிற்குடுமி கொண்ட மண்ணு மங்கலம் என்கிறார் தொல்காப்பியர். வென்ற வேந்தன் தன் வெற்றிக்கு காரணமான வெற்றி வாளை கொற்றவை முன் வைத்து நீராட்டுவதை வாள் மயக்கம் என்கிறார் தொல்காப்பியர். வாள் நீராட்டு முடிந்த பின் போர் வீரர்களுக்கு சிறப்பு செய்வது அனைத்து போர்களிலும் ஈற்றில் நடைபெறும் நிகழ்வாகும். தும்பைப்போர். ஆனிரை, மண், கோட்டை என்று இவற்றில் ஒன்றினை கவர்தலும் அதனை மீட்டலுமாகிய வினையும் எதிர்வினையும் இல்லாத ஒரு போர் முறை தும்பை போர் ஆகும். தும்பை தானே நெய்தலது புறனே மைந்து பொருளாக வந்த வேந்தனை சென்று தலை அளிக்கும் சிறப்பிட்டென்ப. பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 12. தன் வலிமையை உலகு உயர்த்தி கூறும் புகழையே நோக்காக கொண்டு போரிடச் செல்லும் வேந்தனை அதே புகழையே நோக்காக கொண்ட பகை வேந்தனும் போரிட்டு அவன் தலைமையை சிதைக்கும் நிலையில் இருபெரும் வேந்தரும் ஒரு களத்து பொருதல் தும்பை போராகும். இருவரும் தும்பை வேந்தர்களாவர். தும்பை போரில் வீரம் போருக்கு காரணமாகிறது. தொல்காப்பியர் தும்பை திணைக்கு உரியதாக 12 துறைகளை குறிப்பிடுகிறார். இப்பன்னிரு துறைகளும் தும்பை திணைக்கு மட்டுமன்றி வெட்சி, வஞ்சி, உழிஞை ஆகிய ஏனைய திணைகளுக்கும் ஒத்தவையாக காணப்படுகின்றன.
போர் முறையில் காணப்படும் இந்த ஒத்த பண்பு போர்கள் வெவ்வேறு பின்னணியில் நடந்தாலும் அவை சமுதாய வளர்ச்சியின் ஒத்தகால பண்பை காட்டுபவையாக காணப்படுகின்றன என்னும் முடிவுக்கே வரக்கூடியதாக உள்ளது. தானை நிலை, யானை நிலை, குதிரை நிலை, தார் நிலை ஆகிய துறைகள் நால்வகை படைகளை கொண்டு போரிடும் அனைத்து திணை அரசர்களுக்கும் உரியது. வெட்சித்திணை போர் நாற்படை கொண்டு நடாத்தப்படவில்லை. இருவர் தலைவர் தகுதி பக்கம் அனைத்து போர்களிலும் நடக்கலாம். இரு படையும் பொருது உடைந்து போக படைத்தலைவன் ஒருவன் எதிரியின் படைத்தலைவனை எதிர்த்து தன் படையை கடா போல காத்து நிற்பது எருமை நிலை எனப்படும். இந்நிலை அனைத்து போர்களுக்கும் பொருந்தும். படை அறுத்து பால் கொள்ளும் ஏமம், களிறு எறிந்து எதிர்த்தோர் பாடு, வாளோர் ஆடும் அமலை, தொகை நிலை, நல்லிசை, நூலில் ஆகிய அனைத்து துறைகளுமே பெரும்பாலும் அனைத்து போர்களிலும் நடைபெறும் நிகழ்வுகளாகும். வாகை திணை. வாகை தானே பாலையது புறனே தாவில் கொள்கை தத்தம் கூற்றை பாகுபட மிகுதிப்படுத்தல் என்ப. தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 15 என்பது வாகைக்குரிய வரைவிலக்கணமாகும். ஒருவன் தனது அறிவு, ஆண்மை, பெருமை முதலாய அறிவியல் கூறுகளை ஏனையோரிலும் வேறுபட மிகுத்து மேம்படுத்தல் வாகை என்னும் ஒழுக்கம் என்கிறார் உரையாசிரியர். வாகை என்னும் பதம் ஏனைய திணைகளைப் போல ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் நடைபெறும் போர் முறையை குறிக்கவில்லை. இந்த ஆய்வு பரப்பினுள் அமையாத வாகை திணை பற்றி இங்கு அதிகம் பேசப்படவில்லை. காஞ்சித்திணை. காஞ்சித்திணை பெருந்திணை புறனே பாங்கரு சிறப்பின் பன்னறியானும் நில்லா உலகம் புல்லிய நெறித்தே. தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல் நூற்பா 18. காஞ்சி திணை உலக நிலையாமை பற்றி பேசும் திணையாகும். காஞ்சி திணைக்கு கூறப்பட்டிருக்கும் துறைகளை ஆராயும் போது அவை போரினால் உண்டான நிலைமை மட்டுமல்லாமல் உலக பொது நிலையாமைகளையும் கூறுவதாக காணப்படுகிறது. உரையாசிரியர்கள் காஞ்சி திணை என்பது பல்வேறு நிலையாமைகளை கூறும் குறிப்பு என்பர். காஞ்சி திணைக்கு 20 துறைகள் கொண்டது என்று தொல்காப்பியர் கூறுவார். இவற்றுள் போர் தொடர்பானவை வருமாறு: 1. மாற்றரும் கூற்றம் சாற்றிய பெரும் காஞ்சி. இரண்டாவது, இளமை கழிந்த முதிய வீரர்கள் ஏனையோருக்கும் கூறும் முதுகாஞ்சி. மூன்றாவது, புண் கிழித்து மடியும் மரக்காஞ்சி. நான்காவது, ஏமச் சுற்றம் இன்றி புண்பட்டு போர்க்களத்தில் கிடந்தோனை பேய்கள் பாதுகாக்கும் பேய்க்காஞ்சி. ஐந்தாவது, இறந்த வீரன் தன்மைகளை கூறி இறங்கும் மன்னை காஞ்சி. ஆறாவது, இன்னது பிழைப்பின் இன்னது செய்வேன் என்று சூளுரைக்கும் வஞ்சின காஞ்சி. ஏழாவது, புண்பட்ட கணவனை மனைவி பேய் தொடாது காக்கும் தொடாக்காஞ்சி. கணவனை கொன்ற வேலால் மனைவி தன்னை மாய்த்து கொள்ளும் ஆஞ்சி காஞ்சி என்பது எட்டாவது ஆகும். ஒன்பதாவது காஞ்சி பகை அரசனுக்கு மகளை மறுத்த மகட்பாற்காஞ்சியாகும். பத்தாவது, இறந்த வீரனது மனைவி அவனது தலையோடு தன் தலையை மோதி இறத்தல். இவை தவிர்ந்த பூசல் மயக்கம், தாங்கரும் பையுள், மூதானந்தம், முதுபாலை, கையறு நிலை, தபுதார நிலை, தாமத நிலை, மாலை நிலை, தலைபெயல் நிலை, காடு வாழ்த்து முதலாய 10 துறைகளும் போருக்கு மட்டுமன்றி பொதுவானவையாகவும் உள்ளன. காஞ்சித்திணை நேரடியாக போரை பேசாவிட்டாலும் போரினால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி கூறும் பகுதியாகும். தொல்காப்பியர் போரின் விளைவுகளை உணர தலைப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்கிறார் என்பது தெளிவு. காஞ்சி திணையும் வாகை திணை போலவே இந்த ஆய்வுரையில் எல்லைக்குள் அடங்காதது, எனவே தவிர்க்கப்படுகிறது.
போரும் போருக்கான காரணங்களும். மனிதன் தன் அடிப்படை தேவைகளுக்காக குழுக்களாக இணைந்து வேட்டை சமூகமாக வாழ்ந்து வாழ்வாதாரமே அவன் தேடலின் முதல் படியாக இருந்தது. வேட்டை சமூகம் காலப்போக்கில் மேய்ச்சல் சமூகமாக தொடர்ந்து வேளாண் சமூகமாக மாறியது. அதன் தொடர்ச்சியாக சொத்துரிமை, ஆதிக்கம் என்று மனிதனின் தேவைகளும் ஆசைகளும் நீண்டு கொண்டே போயின. சிறு குழுக்களாக தோன்றிய சமூகம் ஒரு குழு தன்னை சூழ இருந்த ஏனைய குழுக்களை தனது அதிகாரத்தின் கீழ் கொண்டு வர முயன்ற முயற்சியின் விளைவே போர்கள். ஒரு குழு பிற குழுக்களை அடிமைப்படுத்தியும் போரில் கைப்பற்றியவர்களை தம் தேவைகளை முடித்து கொள்ளும் அடிமைகளாகவும் ஏவலராயும் கொண்ட நிலையையே தொல்காப்பியர் அடியோர் பாங்கினும் வினை வளர் பாங்கினும் என்று அகத்திணை இயல் 25வது நூற்பாவிலும் ஏவல் மரபின் ஏனையோர் என்று அகத்திணையியல் 26வது நூற்பாவிலும் பதிவு செய்திருக்கிறார். செல்வம், அரச விரிவாக்கம், மண்ணாசை, வலிமையை நிலைநாட்டுதல், உயர்வு தாழ்வு நிலைநாட்டுதல் முதலியவற்றை ஆதி தமிழ் சமூகத்தின் போர்களுக்கான அடிப்படை காரணங்களாக காணலாம். தொல்காப்பியர் காட்டும் சமூகங்களிடையே நடந்த போர்களை ஆராயும் பொழுது மலையும் மலை சார்ந்த இடமுமான குறிஞ்சி நிலத்தில் ஆனிரை கவர்தலுக்காகவும் ஆனிரை மீட்டலுக்காகவும் நடந்த பூசல்கள் என்று கூறும் அளவிலான சிறு போர்கள் நடந்திருக்கின்றன. காடும் காடு சார்ந்த பகுதியுமான முல்லை நிலத்தில் நடந்தவை மண்ணாசையாலும் முல்லை நிலத்து செல்வத்தின் மேல் கொண்ட ஆசையாலும் ஏற்பட்ட போர்களாகும். வயலும் வயல் சார்ந்த நிலமுமான மருத நிலத்தில் நடந்த போர்கள் வேந்தனது வளத்தின் மேல் பொறாமை கொண்டு அதனை கவரும் முகமாக நடந்தவையாகும். மருத நிலத்தில் முழு முதல் அரணை முற்றுகையிடுதலும் முற்றுகை இட்டவனிடம் இருந்து அரணை காத்தலும் ஆகிய போர்கள் நடந்திருக்கின்றன.
கடலும் கடல் சார்ந்த நிலமுமான நெய்தல் நிலத்தில் நடந்த போர்கள் மைந்து பொருளாக தத்தம் வலிமையை குறித்து நடந்தவையாகும். இவ்வாறு தொல்காப்பியம் அக்காலத்தில் நால்வகை நிலத்திலும் நடந்த போர்களை ஆவணப்படுத்தி இருக்கிறது. இவற்றின் உண்மைத்தன்மையை நிலைநாட்டும் முயற்சியில் செப்பேடுகள், கல்வெட்டு சான்றுகள், அகழ்வாய்வு சான்றுகள், நாணயங்கள், வெளிநாட்டார் குறிப்புகள், பிற ஆவணங்கள் என்னும் இவற்றை வெளிக்கொணரும் முயற்சியில் தமிழ் அறிஞர் சமூகம் இன்று ஈடுபட்டிருக்கிறது. ஐவகை நிலங்களிலும் நடந்த போர்கள், போர் முறைகள், போர்க்காரணங்கள் முதலியவற்றை கண்டோம். அடுத்து புறநானூற்று பாடல் 201வது பாடலில் பதிற்று 10 பொருணர் ஆற்றுப்படை, அசோக சக்கரவர்த்தியின் கிர்னார் கல்வெட்டு, தகடூர் யாத்திரை முதலிய ஆவணங்கள் தமிழர் வரலாற்றில் பெறும் முக்கியத்துவம் ஆராயப்படும். தொடரும். நன்றி, வணக்கம்.